சனிப்பெயர்ச்சி காலங்கள் பெரிய அளவில் நல்ல பலன்களை செஞ்சிச்சா கடந்த காலங்களை அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு நான்காம் இடத்தில் அமர அவர் அமர போகிறது, அவர் உட்கார போகிறது உங்களுடைய ராசிநாதனான குருவின் இன்னொரு வீட்டில். அதே நேரத்தில் வேலை மாற்றம் போன்றவைகளை கொடுப்பார். என்ன பார்ப்பார்? நான்காம் இடத்திலிருந்து அவர் பத்தாம் இடத்திற்கு பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? சனிப்பெயர்ச்சிக்கு அடுத்து நடக்கக்கூடிய ஒரு நாற்பது நாள்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களோட ராசி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற டாபிக் வந்து சனிப்பெயர்ச்சி பலாபலன் ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னும் ஒரு சில வாரங்களில் நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? கடந்த காலத்தில் மூன்றாம் இடம்னு சொல்லப்படப்பட்டு சொல்லப்பட்ட மிக நல்ல இடத்துல சனிப்பெயர்ச்சி இருந்தது. ஒரு சனிப்பெயர்ச்சி காலங்கள் பெரிய அளவில் நல்ல பலன்களை செஞ்சிச்சா கடந்த காலங்களை அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் பெரிய நன்மைகளை செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் கடந்த ஒரு பத்து மாத காலமாக ஆறாம் இடத்து குருவின் இருப்பால தனுசு ராசிக்காரர்கள் பல சோதனைகளை, கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்ற அமைப்புகள், ஒரு குறைவான பொருளாதார நிலைமை, கொஞ்சம் என்னடா அது லேசாக போனால் முன்னாடி போனால் முட்டுது, பின்னாடி போனால் உதைக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் தனுசு ராசிக்காரங்க இருக்கிறீங்க. ஆனால் இப்போ நடக்க போகிற பொதுவாகவே அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சி மாறப்போகுது. இதை வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்வது ஒரு வழக்கம். நான்காம் இடத்த சனி, அர்த்தாஷ்டமம்னா அஷ்டமம்னா எட்டு, அர்த்தம்னா பாதி, எட்டுல பாதி நான்கு. அப்போ அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறத காட்டுது. பொதுவாகவே நான்காம் இடத்துல சனி இருந்தால் எட்டில் பாதியாக இருக்கும் பொழுது அஷ்டம சனி செய்த பாதி கொடுமைகளை அவர் செய்வார் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. ஆனாலும் பெரிய கடு கடுபலன்கள் கெடுபலன்கள் சாதகமற்ற தன்மைகள் கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சியில வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்காது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரியான பலன்களை கண்டிப்பாக இந்த சனி பகவான் செஞ்சிடறதில்லை. இப்போது நான்காம் இடத்தில் அமர அவர் அமர போகிறது, அவர் உட்கார போகிறது உங்களுடைய ராசிநாதனான குருவின் இன்னொரு வீட்டில். பொதுவாகவே குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி வந்து கொஞ்சம் கடுமை கடுமைகளை குறைத்து கொள்வார் என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் கேந்திர ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய பாவர்கள் சற்று ப ஒரு நல்ல விதமான பலன்களை தான் தருவாங்க அப்படிங்கிறதும் ஒரு விதி. ஆகவே பெரிய பெருத்த கஷ்ட நஷ்டங்களை கண்டிப்பாக கொடுத்து விடுவார் என்கின்ற அமைப்புகளுக்குள்ள வர வேண்டாம். அதே நேரத்தில் வேலை மாற்றம் போன்றவைகளை கொடுப்பார். என்ன பார்ப்பார்? நான்காம் இடத்திலிருந்து அவர் பத்தாம் இடத்திற்கு பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? வேலையில், தொழிலில், ஜீவனத்தில், ஜீவன அமைப்புகளில் போன்ற ஒரு நிலைகளில் கொஞ்சம் ஒரு மாதிரியான மாற்ற அமைப்புகளை கொடுத்து முதல்ல ஒரு கசப்பாக இருந்தாலும் கூட அதற்கு பிறகு நல்லவைகள், நல்ல மாற்றங்கள் போன்ற நிலைகளை தாங்க கொடுப்பார். சனிப்பெயர்ச்சிக்கு அடுத்து நடக்கக்கூடிய ஒரு நாற்பது நாள்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களோட ராசிநாதன் ஆகிய இப்போது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். ஒரு வருஷம் வரைக்கும் அவர் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பார். அதற்கடுத்து ஒரு நான்கு நாட்கள்ல சனி பெயர்ச்சிக்கு அடுத்து, சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி இந்த இந்த அமைப்பு நடக்குது, குரு பெயர்ச்சி நடக்குது. மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக மூன்றாம் இடத்திற்கு ராகு வந்து விடுகிறார். ஆக அர்த்தாஷ்டம சனி ஏதேனும் தொல்லைகளை கொடுத்தாலும் கூட அதை தாங்குகின்ற விதமாக குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் இருப்பது என்பது ஒரு நிலையில நல்லவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்புல தான் அங்கே ராகு குரு இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா ஒன்பது கிரகங்கள்ல சனி மட்டுமே எல்லா பிரச்சனையும் கொடுத்துறதில்லை, எல்லா பலன்களையும் நடத்திடுறதில்லை. பெரும்பாலான கிரகங்கள் நல்ல விதத்தில் இருக்கும்போது சனியின் தாக்கங்கள் கொஞ்சம் கடுமையை எல்லாமே குறைஞ்சுதான் இருக்கும். சரி, இந்த அர்த்தாஷ்டம சனியில என்ன நடக்கும் ஐயா அப்படின்னு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா, ஒரு நிலையில நீங்க பார்க்கும்போது அம்மாவோடு பிரியக்கூடிய சூழல்கள் வரும், தாயை பிரியக்கூடிய சூழல்கள், கல்வியில் தடை ஏற்படக்கூடிய ஒரு சில அமைப்புகள், வீடு கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் கட்டுறதை நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் பொருளாதார பற்றாக்குறையினால அப்புறமா ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வாகனங்கள் பழுது வைக்க வழி வைக்கக்கூடிய சூழல் என்ன, இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய பலன்களை அப்படியே வந்து அவர் சனி செய்வாருங்க. அம்மாவை பிரியறதுன்னு சொன்னா வயது பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு பருவ வயதுல கல்யாண அமைப்புல இருக்கக்கூடியவங்க, எப்பவுமே கல்யாணம் ஆனா நம்ம வீட்டு புருஷன் வீட்டுக்கு தான் போவோம், அப்ப சுப பிரிவாகவே அது அமைஞ்சிரும். அதே போல ஆண்களுக்கு சொல்ல பார்த்தீங்கன்னா தாய் தகப்பனை விட்டு, அதாவது பருவ வயதில் இருக்கக்கூடிய இருபது இருபத்தி ஐந்து வயதுகளுக்குள்ள திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண் மக்கள் மற்றவர்களுக்கு இந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பெற்றோரை பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழல்கள், வேலைக்காக கொஞ்சம் ஒரு மாதிரியான மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள். என்ன மன அழுத்தம்? ஒரே இதாக இருக்குதுங்க, நைட் ஷிஃப்டாக போடுறாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தால் மறுபடியும் அங்கே போயாச்சு, வேலைக்கு போகிற வர்றதுக்கே டிராஃபிக் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, தினசரி ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி நான் வேலைக்கு போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரி வேலைக்கு போகிறது, ஜீவன அமைப்புகளுக்கு போகிறது, வியாபாரத்திற்கு போகிறது, தொழிலுக்கு போவது போன்ற இடங்கள்ல கொஞ்சம் கடுமையான அலைச்சல்கள் இருக்கக்கூடிய தன்மைகள். மத்தியானம் சாப்பிடவே முடியலைங்க, வண்டியில் வந்து சாப்பாட்டை வச்சுட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எல்லா இடத்துலையும் எடுத்து சாப்பிட முடியுமா? எங்கேயாவது சாப்பிட்றதுக்கு இடத்துக்கு ஒதுங்கலான்னு பார்த்தா கூட அது கூட முடியாத அளவுக்கு பயங்கரமாக அலைச்சல் கஷ்டம் என்கின்ற மாதிரியாக ஒரு ஒன்றரை அல்லது ரெண்டு வருட காலத்திற்கு கண்டிப்பாக ஒரு அலைச்சல் இருக்கக்கூடிய தன்மைகள் தாங்க இந்த அர்த்த அர்த்தாஷ்டம சனியில் இருக்கும். மாணவர்களுக்கு கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் கவனம் குறையுங்க. ஒரு இருபது வயதுகளுக்கு கீழே கல்லூரி படிப்பில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார மாணவர்கள் அனைவருக்குமே நான்காம் இடத்துல சனி வந்திருக்கின்ற காரணத்தினால கல்வியில கொஞ்சம் அலட்சியம் இருக்கக்கூடிய தன்மை. குறிப்பா பிளஸ் டூ பருவத்தில் இருக்கிறவங்க, காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்ல இருக்கிறவங்களுக்கு வேறு விதமான எண்ணங்கள், தடுமாற்றங்கள் போன்றவைகள் வரக்கூடிய அமைப்பு. படிப்பை தவிர மற்றது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய அமைப்புகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நான்காம் இடத்து சனியின் அமைப்பினால வருது. ஒரு நாற்பது ஐம்பது வயது மேற்பட்டவர்களுக்கு வீடு கட்டுறதுக்கான யோகம்லாம் இருக்கும். சில பேருக்கு நல்லபடியாகவே வீடு கட்ட முடியும். என்ன பட்ஜெட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக எகிரி போயிடும். அதாவது நம்ம வந்து இது பண்ணது வந்து ஒரு இத்தனை லட்சம் இத்தனை லட்சத்தில் முடிச்சிடணும்னு நினச்சிருந்தோம்னா அதை விட ரெட்டிப்பாக வரக்கூடிய ரெட்டிப்பாக செலவு வந்து அதன் பிறகு முடிக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. மற்றபடி பெரிய சோதனைகள் எதையும் இந்த அர்த்தாஷ்டம சனிகள் தராதுங்க.
வயதான அம்மாவை கொண்டவர்கள் அவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த நான்காம் இடத்து அர்த்தாஷ்டம சனியால கொஞ்சம் நல்லது. அதை தவிர்த்து வேற சாதகமற்ற தன்மைகள் பெரிய அளவில் சோதனைகள் எதையும் கொடுக்காது. இப்போது நான் சொன்னதைப் போல ஏழாம் இடத்துல குரு வந்து மூன்றாம் இடத்துல ராகு வந்து உங்களை காப்பாற்றுகின்ற ஒரு தன்மையில் இருப்பதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் உழைப்பை மட்டுமே நம்பக்கூடிய, அதிலும் உண்மையான உழைப்பை நம்பக்கூடிய, மனசாட்சியுடன் நடக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல சனிப்பெயர்ச்சியாக தாங்க அமைஞ்சிருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி.
ஐயா, இப்ப நீங்க சொன்னது வந்து நிறைய பேர் வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்ப இவங்க சொந்த தொழில் தொடங்கணும், இல்ல வேலையில இருக்கிறவங்க ப்ரமோஷன் வேணும், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் இருக்கா, இல்ல அவங்களுக்கு சாதகமா தான் இருக்கா?
மன அழுத்தங்கள் சற்று வேலையில் இருக்கலாமே தவிர ஒரு ப்ரெஷர் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு எதிர்பார்ப்புகள் நடக்காத தன்மை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்காத தன்மைகள் தான் இருக்கும். பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது.
பெரிய சோதனைகள் இருக்காது. ஸோ பயப்பட வேண்டாம். அம்மாவோட உடல்நிலை வந்து பாதிக்கும் அப் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இது வந்து தனுசு ராசி அவங்களுடைய அம்மா உடல்நிலையா, இல்ல தனுசு ராசியிலே இருக்கிறவங்க நாற்பத்தஞ்சு வயசுக்கு
தனுசு ராசிக்கார் அவர்களுடைய அம்மாவுடைய உடல்நிலை.
அம்மாவின் உடல்நிலை? ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க ஐயா. தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பா இருந்தது. நன்றி,
வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தினமும் ஒவ்வொரு ராசிகள் சனிப்பெயர்ச்சிக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதற்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க ஐயாவை நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.